ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நான் வந்து நிர்மலா பேசுகிறேன். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் மட்டும் தான் வீடியோவில் இருக்கேன். ஸோ என்னோடய எக்டோபிக் ப்ரெக்னன்சியோட எக்ஸ்பீரியன்ஸை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறதுக்காகவும், உங்களுக்கு இந்த மாதிரி நடக்கக்கூடாது, என்னென்ன symptoms, காசஸ், அதுக்கான ட்ரீட்மெண்ட் எல்லாமே சொல்கிறதுக்காக தான் வந்து நான் வந்து இந்த வீடியோ வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய ஃபஸ்ட்டு வந்து அந்த ஸ்டோரியை வந்து நான் சொல்லிடுறேன், எப்படியெல்லாம் இருந்துச்சு, எனக்கு என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறது. ectopic pregnancy ஆனப்போ எனக்கு என்னென்ன இன்சிடென்ட் நடந்துச்சு அப்படிங்கிறத வந்து ஃபஸ்ட்டு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு மந்த்து மேரேஜ் ஆகி, மேரேஜ் ஆன 1 மந்த்லேயே எனக்கு பீரியட்ஸ் வந்துருச்சு. ஃபஸ்ட்டு மந்த் வந்து அவ்வளோ சீக்கிரம் யாருக்குமே டக்குன்னே பேபி நின்றாது இல்லையா? ஆனால் எனக்கு வந்து நின்றுச்சு. ectopic ப்ரெக்னன்சியாக நின்றுச்சு, அது எனக்கு தெரியல. என்னப்போ ஒரு எனக்கு 7 days 5 days bleeding இருக்கும். பட் வந்து அன்னைக்கு வந்துட்டு 1.5 டேஸ் தான் ப்ளீடிங் இருந்துச்சு. அதை வந்து நான் ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கலை. ஓகே, நியூவாக மேரேஜ் ஆகிருக்கு, வேறு ஏதாவது இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்லேயும் அதை ஷேர் பண்ணாமல் விட்டுட்டு நான் யார்ட்டையுமே சொல்லலை. உடனே இங்கே லோக்கலில் இருக்க ஹாஸ்பிட்டல் போயிட்டு சூட்டு வலியாக இருக்கும் அப்படின்ட்டு இங்கே இருக்கவங்களாம் சொன்னாங்க. உடனே ஒரு இன்ஜெக்ஷன் போட்டோம், வலி நின்றுச்சு, வீட்டுக்கு வந்துட்டோம். அதுதான் நாங்கள் வந்து பண்ண பெரிய தப்பு. அந்த தப்பை மட்டும் பண்ணிடாதீங்க. தாங்க முடியாத அளவுக்கு உங்களுக்கு பெயின் வந்துச்சு அப்படின்னா தாங்கிக்கிறவங்களும் இருக்காங்க. இப்போ நான் தாங்கிக்கிட்டேன் இல்லையா, என்னால் நடக்கவே முடியல, அசையவே முடியல, அந்தளவுக்கு ஒரு எல்எஸ்சிஸ் பண்ணால் எந்த அளவுக்கு பெயின் இருக்கும். ஸோ அந்தளவுக்கு எனக்கு பெயின் இருந்துச்சு. ஸோ நான் வந்து தாங்கிக்கிட்டேன். ஒரு சிலர்லாம் நம்ம ஏஜ் 2K kids நான் தாங்க மாட்டாங்க இல்லையா? அப்படி இருக்கிறப்போ உடனே ஹாஸ்பிட்டல் போயிட்டு டாக்டர் கன்சல்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு ஸ்கேன் எடுத்து பார்த்துடணும், யூட்ரஸ் வந்து எப்படி இருக்குது, நியூவாக தானே இப்போ தானே மேரேஜ் ஆச்சு, அது எதுக்கு யூட்ரஸ்லாம் பார்க்கணும், அப்படி மட்டும் விட்டுறாதீங்க. எனக்கு ஃபஸ்ட்டு மந்த்தே நின்று ectopic ஆனது வந்து மேரேஜ் ஆன ஃபஸ்ட்டு மந்த்தே இன்னும் ectopic ஆகிடுச்சு. அது வந்து என்னோடய லைஃப்லேயே நடந்த மறக்க முடியாத ஒரு இன்சிடென்ட், ஒரு ஒஸ்ட்டு இன்சிடென்ட் அதுதான். அதை இப்போ நினைக்கிறப்ப கூட மனசு வந்து அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்குது. ஸோ ஓகே, அதெல்லாம் விட்டுடலாம், நான் எல்லாமே கடந்து போகிறது தானே வாழ்க்கை, நம்ம இதை விட்டுடலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ectopic pregnancy பற்றி நம்ம பேச ஆரம்பிச்சிடலாம். என்னன்ட்டு பார்த்தீங்கன்னா ectopic ப்ரெக்னன்சினா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நார்மலாக யூட்ரஸில் வளரல கரு, அந்த கரு அந்த வந்து அது வந்து யூட்ரஸில் இல்லாமல் மற்ற எங்கே இருந்தாலும் மெயினாக ஃபெல்லோபியன் டியூப்பில் இருந்துச்சுன்னா அது வந்து ectopic pregnancy அப்படின்னு சொல்கிறாங்க. ectopic pregnancy எதனால் வருது, எதனால் காசஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா மெயினாக டியூபல் பிளாக் இருந்துச்சுன்னா. இப்போ எனக்கு எடுத்த அந்த சிசேரியன் பண்ணி அந்த எடுத்த உடனே ஹாஸ்பிட்டல் போனோம். 2 மந்த்தில் ஹாஸ்பிட்டல் போயிட்டு ஒரு சைடு ஃபெல்லோபியன் டியூப்பை ரிமூவ் பண்ணி எடுத்துட்டாங்க. அந்த டியூப்பை லேபில் கொடுத்து டெஸ்ட் பண்ணியிருந்தா எதனால் வந்து அதாவது கர்ப்பப்பைக்கு போகாமல் அங்கேயே வளர்ந்துச்சு அப்படிங்கிறத நம்ம வந்து கண்டுபிடிச்சிருக்கலாம். பட் எங்களுக்கு நாங்கள் வந்து ஜிஹெச் போனோம். திடீர்னு நாங்கள் பார்த்துட்டு இருந்த டாக்டர்கிட்ட போனோம். திடீர்னு ஜிஹெச் எழுதி கொடுத்துட்டாங்க, ரெஃபர் பண்ணிட்டாங்க. திடீர்னு திடீர்னு சர்ஜரி பண்ணணும், இல்லைன்னா உயிருக்கே ஆபத்து, இறந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அப்படின்னு சொல்லவும் உடனே டக்கு டக்குன்னு அந்த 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 டைமில் ஓகே சர்ஜரி பண்ணணும் அப்படிங்கிறது தான் இருந்துச்சு தவிர ப்ரைவேட் போகலாம் அப்படிங்கிறது எங்களுக்கு தோணவே கிடையாது. ஓகே உடனே காப்பாற்றணும், சர்ஜரி பண்ணுங்கள், உடனே தேட்டர் ரெடி பண்ணி தேட்டர் கூட்டுவாங்க, உடனே பிளட் டிரான்ஸ்பிளான்டேஷன்லாம் பண்ணி உடனே சர்ஜரி பண்ணி ரிமூவ் பண்ணிட்டாங்க. இதே நீங்கள் ப்ரைவேட்டில் பண்ணிங்களா அது வந்து அந்த ரிமூவ் பண்ண அந்த டியூப்பை வந்து நீங்கள் லேபுக்கு கொடுக்குறப்ப ரீசன் தெரியும், எதனால் பிளாக்கா, இன்ஃபெக்ஷனா, இல்லை வேறு ஏதாவது ப்ராப்ளமா தெரிஞ்சிருக்கும். நீங்கள் அந்த தப்பு மட்டும் பண்ணிடாதீங்க. இதுக்கு முன்னாடி டியூபை ரிமூவ் பண்ணியிருந்தவங்க இதுக்கப்புறம் ரிமூவ் நடக்கக்கூடாது நான் சொல்கிறேன். அப்படி அதையும் மீறி நடந்து டியூபை ரிமூவ் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் அதை கண்டிப்பாக லேபில் கொடுத்து உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா தான் அதுக்கான சொல்யூஷனை நீங்கள் வந்து தேட முடியும், சரிங்களா? அதை முதல்ல பண்ணிடுங்க. அதாங்க டியூப் பிளாக் வந்து இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து ectopic pregnancy ஆகும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஓவலேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா முடிஞ்ச அளவுக்கு பெட் ரெஸ்ட்டை அவாய்ட் பண்ணிடுங்க. நம்ம தூங்கிட்டே இருக்கிறப்ப அந்த கருவானது நகர்ந்து யூட்ரஸ்க்கு வர முடியாது. நம்ம நடக்கிறப்ப வேலை செய்கிறப்ப ஸ்டெப்பு ஏறதை வந்து அவாய்ட் பண்ணிடணும். மோஸ்ட் ஆஃப் வந்து நடக்கிற வேலையை அதிகமாக நம்ம செஞ்சோம் அப்படின்னா அது அழகாக உருண்டு வந்து யூட்ரஸ்லேயே வந்து கருவானது பதிஞ்சு அது வளர ஆரம்பிக்கும். அப்படி இல்லை நீங்கள் வந்து பெட் ரெஸ்ட் அதிகமாக எடுக்கிறீங்கன்னா அது நகர்ந்து வர வழியே இருக்காது. சாப்பிட தூங்க சாப்பிட தூங்க. நான் வந்து அப்படி தான் இருந்தேன். மேரேஜ் ஆன ஒரு 6 மந்த்து வீட்டில் எந்த வேலையும் செய்ய மாட்டேன், சாப்பிட தூங்க இப்படியே இருந்துட்டேன். அதே நான் எந்த சைடு படுத்து தூங்கிட்டே இருப்பேனோ அதே சைடு எனக்கு ectopic pregnancy ஆகி அதே சைடு டியூபே எனக்கு ரிமூவ் பண்ணிட்டாங்க. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. பேபி வந்து ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக பெட் ரெஸ்ட் வந்து நீங்கள் எடுக்கவே கூடாது. இது வந்து ஒரு முக்கியமான விஷயம், ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜெனட்டிக்காக இல்லை அம்மாவுக்கு இருந்துச்சு அவங்க அந்த மாதிரி ஜெனட்டிக்காக வந்து இருக்கலாம், மேபி இருக்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரீசன்ஸ் வந்து இதுதான். இந்த டியூபல் பிளாக் சொன்னேன் இல்லையா, அது வந்து ஒரு சிலருக்கு வந்து அட் பர்த்லேருந்தே இருக்கலாம். ஒரு சிலருக்கு வந்து இடையில யூரினரி இன்ஃபெக்ஷனால் அவங்க வந்து இப்போ நான் வந்து ஹாஸ்பிட்டலில் தான் ஒர்க் பண்ணேன். ஐ ஆப்ரேஷன் தேட்டரில் அசிஸ்டிங் சிஸ்டராக ஒர்க் பண்ணுறேங்கிறப்போ ஒரு ஃபுல் டே நான் நிற்பேன். ஃபுல் டே வந்து அப்படியே நான் ஸ்டெரைலாக நின்றுட்டு இருக்கப்போ நான் ரெஸ்ட் ரூம் போக முடியாது, சாப்பிட போக முடியாது. யூரின் வந்து கண்ட்ரோல் பண்ணுற அந்த ஸ்டேஜில் தான் இருந்துச்சு. ஒன் டேனா ஒரு 2 டைம்ஸ் 3 டைம்ஸ் போகிற மாதிரி இருந்துச்சு. அந்த தப்பை மட்டும் பண்ணிடாதீங்க. எப்பப்போ யூரின் வருதோ கண்டிப்பாக கண்ட்ரோல் பண்ணாமல் போயிருங்க. அதனால இன்ஃபெக்ஷன் ஆகலாம். அதனால் ஏங்க யூட்ரஸில் இன்ஃபெக்ஷன் ஆகுமா, இன்ஃப்ளமேஷன் ஆகுமா? கண்டிப்பாக ஆகும், கண்டிப்பாக ஆகும். எனக்கு அந்த ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் வந்துட்டு யூரின் வந்து ஒழுங்காகவே போனதில்லை. மேரேஜுக்கு முன்னாடி அந்த கரெக்டாக அந்த 1.5 இயர்ஸ் வந்து நான் ஒர்க் பண்ண ஹாஸ்பிட்டலில் நான் வந்து ஃபுல் டே நின்றுட்டே இருக்க மாதிரி தான் இருக்கும். இப்போ ஒரு மார்னிங் 6 o'clock duty போனேன்னா 4 o'clock வந்து நின்றுட்டே தான் இருப்பேன். மத்தியானம் ஒரு சில டே சாப்பிட கூட வர முடியாது. அப்படியே வந்து சாப்பிட வந்தாலும் டக்குன்னு உள்ளே போயிடணும், யூரின் போக முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி சுச்சுவேஷனில் கொஞ்சம் ஒரு 5 மினிட்ஸ் டைம் ஒதுக்கி யூரின் போயிருங்க. இல்லைனா அதனால் கூட ப்ராப்ளம் வர்றதுக்கு சான்ஸ் வந்து அதிகமாகவே இருக்குது.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டியூபல் பிளாக் இருந்துச்சு, அது வந்து எப்படி கண்டுபிடிக்கணும்னா டியூப் டெஸ்ட்னு சொல்கிறாங்க. அது வந்து 2 டைப்ஸில் இருக்குது. ஒன்று லிக்விட் மூலமாக பார்ப்பாங்க, இன்னொன்று வந்து டைனா ஆயில் மாதிரி இருக்கும், சரிங்களா, அதை வச்சு பார்ப்பாங்க. டையில் அப்படிங்கிறத பார்க்குறப்போ வந்து பெயின்ஃபுல் அதிகமாக இருக்கும், பெயின்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக. ஏன் வந்து அதை வந்து ஏன் கொடுக்குறாங்கன்னா, இப்போ வந்து மேரேஜே ஒரு 5 இயர்ஸ் 4 இயர்ஸ்க்கு வந்து ஒரு சிலருக்கு பேபி இல்லாமல் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு நம்ம ஆயிலை வந்து இன்ஜெக்ட் பண்ணி பார்க்குறப்போ அக்யூரேட்டாக நம்மளால் ரிசல்ட்டை சொல்ல முடியும். இந்த சைடு பிளாக் இருக்குது, இந்த சைடு பிளாக் இல்லை அப்படின்னு டியூப் டெஸ்ட் வந்து நீங்கள் HSG HCGன்னு அடித்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்துடும். எனக்கு வந்து டியூப் டெஸ்ட் எழுதி கொடுத்துருக்காங்க, இதுவரையும் நான் போய் பார்க்கல. ஏன்னா இருக்கிறது எனக்கு ஒரு டியூப், எனக்கு நல்லா ப்ளீடிங் ஆகுது, 28 days once cycle நல்லா போயிட்டு இருக்குது. ஸோ ஓகே, டியூப்பில் பிளாக் இல்லை அப்படின்னு நான் வந்து முடிவு பண்ணி நான் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கேன். இல்லை இப்போ எனக்கு வந்து 2 டியூப்பும் பிளாக்காக இருக்குது சிஸ்டர், அதுக்கு வந்து ஏதாவது சொல்யூஷன் சொல்லுங்கன்னா கண்டிப்பாக நான் வந்து என்ன ரெஃபர் பண்ணுவேன்னா, கல்யாண முருங்கை பொடி இலை கீரை செஞ்சு சாப்பிடுங்க. பொடியை வந்து முடிஞ்ச அளவுக்கு எம்டி ஸ்டொமக்கில் வேணாம், எம்டி ஸ்டொமக்கில் எடுத்துக்கலாம், நல்ல ஒரு எம்டி ஸ்டொமக்கில் எடுத்துக்கலாம், நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். மார்னிங் வந்து டீ காஃபி எடுக்கிறவங்க இருப்பீங்க, எடுத்துட்டு இப்போ வந்து ஒரு சாப்பாடு சாப்பிட்றதுக்கு ஒரு 1/2 அன் ஹவருக்கு முன்னாடி அந்த உங்கள் கல்யாண முருங்கை அந்த மரமே எங்கள் ஊரில் இல்லையே அப்படின்னா நாட்டுக்கடை மருந்துலாம் இருக்குது, நாட்டு மருந்து கடையெல்லாம் இருக்குங்க பார்த்தீங்களா, அங்கே போயிட்டு நீங்கள் கல்யாண முருங்கை இலை இல்லைன்னா பொடி கொடுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இலை கிடைக்காது, பொடி கிடைக்கும். நீங்கள் வாங்கி அதை வந்து நார்மலாக டியூபல் பிளாக்குக்கு மெயினாக நீங்கள் சாப்பிட வேண்டியது இஞ்சி அதிகமாக சேர்த்துக்கோங்க. இஞ்சி ரொம்ப நல்லது, டியூபல் பிளாக்கை நமக்கு ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். அதிகமாக பாலில் மஞ்சத்தூள் போட்டு குடிச்சிங்கன்னா டியூபல் பிளாக் ரிமூவ் ஆகிடும். ரெண்டாவது கல்யாண முருங்கை, அதை தான் சொல்லுவேன். இது மூணையும் நீங்கள் விடாமல் ஒரு 3 மந்த்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். 48 டேஸ் கூட போதும். நீங்கள் நல்லா இது மூணு மட்டும் அதிகமாக எடுத்துக்கிட்டு ட்ரை பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் இருக்கும். நீங்கள் வேணால் இப்படி ட்ரை பண்ணலாம். இப்போ வந்துட்டு ஒரு டியூப் டெஸ்ட் போங்க, ஒருவேளை உங்களுக்கு பிளாக்காக இருக்குன்னு சொல்லிட்டாங்கன்னா அடுத்து ஒரு 1 மந்த்து இந்த மூணையும் நீங்கள் கண்டினியூஸாக அதிகமாக எடுத்துக்கிட்டு திரும்ப நீங்கள் அதே ஹாஸ்பிட்டலுக்கு டியூப் டெஸ்ட் போகிறப்ப கண்டிப்பாக உங்களுக்கு ஓகே முன்னாடி இருந்த மாதிரி இல்லை, கொஞ்சம் பரவாயில்ல, இல்லை ஓகே ரிமூவ் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்கிறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு டியூபல் பிளாக்குக்கு இது வரையும் ட்ரீட்மெண்ட்டே கிடையாதுங்க. நம்ம வீட்டிலே பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதாவது அந்த இடத்துல ஹாட்டான பொருளை வைக்கிறது, ரோல் பண்ணுறது, அந்த மாதிரி மசாஜ் பண்ணுறது, அது மூலமாக டியூபல் பிளாக் வந்து ரிமூவ் ஆகுறதுக்கு நம்ம சான்ஸ் இருக்குது. ஏன் இந்த டியூபல் பிளாக்கை மட்டுமே பற்றி பேசிகிட்டு இருக்கேன்னா, இப்போ இருக்க சுச்சுவேஷனில் நிறைய பொண்ணுங்களுக்கு 2 டியூப்புமே பிளாக்காக இருக்குது. ஸோ அந்த டைமில் வந்து ஏதாச்சும் அவங்க தெரிஞ்சுக்கணும் இல்லையா, அதுக்காக நான் சொல்கிறேன். இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிறப்போ கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் இருக்கும். நான் சொல்கிறேன், எடுத்துக்கங்க, நான் கேரண்டி. ஏன்னா நான் எடுத்துகிட்டு இருக்கேன், எனக்கு நல்ல ரிசல்ட் இருக்குது. இந்த மாதம் எனக்கு டேட் தள்ளி போச்சு. பட் இருந்தாலும் நான் வந்து ஒரு டைலர்லாம் கிடையாது, சும்மா ஒரு தைப்பேன், இப்போ தான் தைச்சி பழகிட்டு இருக்கேன். ஸோ இனிமேல் மிஷினில் உட்கார வேணான்ட்டு முடிவு பண்ணிவிட்டேன். வந்து நான் ப்ளவுஸ் வந்து ஒன்று ஸ்டிச் பண்ணேன். எனக்கு ஃபுல்லாக உட்காந்துட்டே தள்ளி போய் ஒரு 1 வீக்கில் அடுத்த நாளே பீரியட்ஸ் ஆகிட்டேன். ஸோ மிஷின் முடிஞ்ச அளவுக்கு இந்த மிஷின் ஹீட்டெல்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க. அந்த டைமில் வந்து உங்களுக்கு ஹீட்டு, பாடி ஹீட் வந்து கொஞ்சம் இதானாலே வந்து கண்டிப்பாக வந்து அதுவும் இந்த பெடலிங் மிஷின்லாம் மிதிக்கிறப்போ full and full uterus work தான் உங்களுக்கு. அந்த இடம் தான் உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த டைமில் வந்து பேபி நிற்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். எனக்கு அப்படி இருந்துமே நின்றுச்சு. நான் கொஞ்சம் கேஷுவலாக விட்டனால பீரியட்ஸ் ஆகிட்டேன். பட் எல்லோரும் வந்து இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்க. ectopic pregnancy பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்துட்டு ரப்ச்சர் ஆகாத அளவுக்கு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் சொன்ன symptoms எல்லாம் மறக்காமல் ஞாபகம் வச்சுக்கோங்க. ப்ளீடிங் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும்னு இல்லை, டேஸ் கம்மியாக இருக்கும். 2 days 1.5 டேஸில் நின்றும். கண்டிப்பாக வந்து அந்த மாதிரி இருந்தாவோ இல்லை அப்டோமன் பெயின் இருந்தாவோ நீங்கள் உடனே வந்து ஒரு கிட்டை வாங்கிட்டு வந்து வீட்டில் செக் பண்ணுங்கள். பெயின் வந்தால் உடனே போய் நீங்கள் டாக்டரை வந்து கன்சல்ட் பண்ணுங்கள். ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு ஒன்றுமே தெரியல நார்மலாக இருக்குது அப்படின்னா ஒரு டாக்டருக்கு 2 டாக்டர் நீங்கள் கன்சல்ட் பண்ணுறது ரொம்ப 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 நல்லது. ஏன்னா எனக்கு டியூப்லேருந்து நான் 8 வீக்ஸாக இருந்தால் நான் ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணிட்டு தான் இருந்தேன். பேபி நல்லாயிருக்கு நல்லாயிருக்கு நல்லாயிருக்குன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. அன்றைக்கி நைட்டு ரப்ச்சர்ட் ஆகிடுச்சு. செம்ம பெயின்ஃபுல்லாக இருந்துச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டேன் நான் அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக நான் கஷ்டப்பட்டுகிட்டே இருந்தேன். காலையில் என்னை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனாங்க. என் ஹஸ்பண்ட் வந்து நான் வந்து சோகமாக இருக்கிறத பார்த்தீங்கன்னா என்னை சிரிக்க வைக்கிறது காமெடிலாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சிரிக்கவே இல்லை. எனக்கு வந்து பேபிக்கு ஏதோ ஆகிடுச்சு. 3 மந்த்து அப்போ 3 மந்த்துங்கிறப்ப பேபிக்கு ஏதோ ஆகிடுச்சுன்னு சொல்லி ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. நான் அதுலேயே ஃபுல்லாக இதாகிட்டேன். ஓகே, இதுக்கப்புறம் நம்ம வந்து இதாகவே மாட்டோம், நம்ம அவ்வளோதான், நம்மளோட நிலமை அவ்வளோதான் அப்படின்னு நினச்சிட்டேன். போயிட்டு ஸ்கேன் பண்ணிவிட்டு எனக்கு அப்பையும் அந்த ப்ரைவேட் டாக்டர் அவங்க யாருன்னு சொல்லுவார், பெட்டவாத்தில் தான். பெட்டவாத்திரையில் யார் யார் இருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு தெரியல, நீங்கள் போய் ஜிஹெச்சில் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரெஃபர் பண்ணி லெட்டர் எழுதி கொடுத்துட்டாங்க. அங்கே போய் ஸ்கேன் பண்ண உடனே ectopic pregnancy ruptured tube, right side fallopian tube அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு புரிஞ்சிருச்சு, ஓகே பேபி வந்து இதாகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு உடனே வந்துட்டு அடுத்து இன்னும் நிற்க வச்சுருக்கீங்க, படுக்க வைங்க, உடனே திருச்சி ஜிஹெச்சுக்கு ஷிஃப்ட் பண்ணுங்கள். 108 வந்துச்சு. உடனே ஆம்புலன்ஸில் வச்சு கூட்டு போய் டக்கு டக்கு டக்குன்னு சர்ஜரி பண்ணி முடிச்சிட்டாங்க. ஸோ ஒரு சைடு டியூப் யூட்ரஸ்ங்கிறது அவ்வளோ ஒரு இம்பார்ட்டன்ட். தாய்மை வந்து ஒரு வரம்னு சொல்கிறாங்க இல்லையா, அது மாதிரி. ஸோ ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக இருங்க. நான் வந்து பட்ட கஷ்டத்தை நீங்கள் படக்கூடாதுங்கிறதுக்காக தான் இவ்வளோ தூரம் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஃபுல்லாக இதுவரையும் பார்க்குறவங்க அப்படின்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்கலாம், பேபி இல்லாமல் இருக்கலாம் உங்களுக்கு. ஸோ அதனால தான் சொல்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு இந்த டேஸ்ட் இருக்குல்ல அதெல்லாம் எதிர்பார்க்காம கொஞ்ச நாளைக்கு கஷ்டப்பட்டு ஒரு சில நான் சொன்ன அந்த திங்ஸ், அதை இந்த பொருள்கள் அதை மட்டும் நீங்கள் சாப்பிடுங்க. கண்டிப்பாக பேபி இருக்கும், கண்டிப்பாக பேபி இருக்கும், அவ்வளோதான். எல்லாருக்கும் இதுவரையும் பேபி இல்லாதவங்க எல்லாருக்குமே இருக்கும். இதுக்கு முன்னாடி இல்லை இப்போ எனக்கு டியூபல் பிளாக்காக இருக்குன்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக நான் சொன்னதை ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பேபி இருக்கும், சரிங்களா? நான் வந்து எல்லாருக்காகவும் ப்ரே பண்ணிக்கிறேன். எனக்காக எல்லோரும் ப்ரே பண்ணுங்கள், எனக்கும் ஒரு பேபி இருக்கணும்னு சொல்லிட்டு 2 இயர்ஸாக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் ஒரு பேபிக்காக.
ரொம்ப ஒவ்வொரு நேரம் நினைக்கிறப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்கும் மனசு. என்னடா ஒரு கடவுள் நம்மளை எப்படி சோதிக்கிறாரு, ஓகே சோதிக்கிறாரு, நமக்கு வந்து கை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அழுக வரும். ஒரு நேரம் அழுவோம். ஓகே, நாங்களே எங்களுக்குள்ளே பேசி ரெண்டு பேரும் காம்ப்ரமைஸ் ஆகிப்போம். அது மாதிரி எவ்வளோ ஃபேமிலிஸ் இருக்கலாம், எவ்வளோ கப்புள்ஸ் இருக்கலாம். அவங்கள எல்லாரையும் நினைக்கிறப்போ கஷ்டமாக இருக்கும், நம்மள மாதிரி எவ்வளோ பேர் கஷ்டப்படுவாங்க பேபி இல்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு. அப்பையும் ஒரு சிலர்லாம் வந்து பேபி வந்து அந்த பேபியோட அருமை தெரியாமல் குப்பையில் போடுறது அந்த மாதிரிலாம் இருக்காங்க. அதெல்லாம் எதுக்கு நமக்கு, சரி விடுங்க. சரி ஓகே. இல்லை ectopic pregnancy பற்றி இதை இன்னும் ஏதாச்சும் டவுட் இருக்குது, டீட்டெயில்ஸாக வேணும் வீடியோ அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை எனக்கும் இதுக்கு முன்னாடி ectopic pregnancy ஆயிடுச்சு, இல்லை அது ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாவது தெரியும்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. அண்ட் வந்து திருச்சியில் யார் யார் இருந்து எங்களோட வீடியோ பார்க்குறீங்கன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு என்னென்ன வீடியோ போடலாம் அப்படிங்கிறதையும் கமெண்ட் சொல்லுங்கள். நியூவாக பார்க்குறவங்க எல்லோரும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Then bye, love you all.